மதவாத அரசியலை முன்னிறுத்தி எப்படியாவது தமிழ்நாட்டில் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றிவிட வேண்டும் என்று பாரதிய ஜனதா ஆர் எஸ் எஸ் இந்து முன்னணி கும்பல் திட்டமிட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் தான் திருப்பரங்குன்றத்தை ஒரு கருவியாக கையில் எடுத்துக் கொண்டார்கள். நூறு ஆண்டுகளுக்கு மேலாக ஏறக்குறைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்று ஆண்டுகளில் நீதிமன்றமே தீர்ப்பளித்திருக்கிறது. அவரவர் வழிபாட்டு இடங்களில் அவரவர் உரிமைகளை நிலைநாட்டிக் கொள்ளலாம். காசி விஸ்வநாதர் கோயில், அங்கே இருக்கின்ற உச்சி பிள்ளையார் கோயில் மற்றும் தர்கா போன்ற இடங்களில் அந்தந்த மதத்தை சார்ந்தவர்கள் அவருடைய வழிபாட்டு உரிமைகளை கடைபிடிக்கலாம் என்று நீதிமன்ற தீர்ப்பு இருக்கிறது. ஆனாலும் அளவு கல்லில் சர்வே என்று சொல்லக்கூடிய அந்த அளவு கல்லில் தீபம் ஏற்றுவோம் என்று, அதுவும் தர்காவின் அருகில் இருக்கக்கூடிய அந்த அளவுக்கல் தீபம் என்று ஏற்றி ஒரு மதவாத அரசியலை முன்னிறுத்தி அதன் அடிப்படையில் இங்கே அரசியலை அறுவடை செய்வதற்கு பாரதிய ஜனதா திட்டமிட்டு வருகிறது. தொடர்ந்து இந்தியாவின் பிற மாநிலங்களைப் போல இல்லாமல் தமிழ்நாடு சமூக நீதி களத்தில் மத பாகுபாடு இல்லாத ஒரு மாநிலமாக இருந்து வருகின்ற காரணத்தினால் தமிழ்நாட்டில் அவர்களால் ஆட்சி அதிகாரத்தை எட்ட முடியவில்லை. தமிழ்நாட்டில் தோன்றிய அத்தனை தலைவர்களும் சமூக நீதி கோட்பாட்டோடு தான் களத்திலே பயணித்தார்கள். தமிழர்களின் இலக்கியங்களும் அப்படித்தான் சமத்துவத்தை போதிக்கக்கூடிய, அறத்தை போதிக்கக்கூடிய சங்க இலக்கியங்கள் தான் தமிழ்நாட்டில் உருவாக்கப்பட்டன. ஆகவே இங்கே மதவாதத்திற்கு, மதத்தின் அடிப்படையில் மக்களை பிளவுபடுத்துவதற்கு எந்த விதமான சாத்தியக்கூறுகளும் இல்லை என்கின்ற காரணத்தினால் எப்பாடுபட்டாவது தமிழ்நாட்டில் பாஜக வேரூன்றி விட வேண்டும் என்பதற்காக பல்வேறு வடிவங்களில் வெவ்வேறு பிரச்சனைகளை கையாண்டு வருகின்றார்கள். அதன் கடைசியாகத்தான் இன்றைக்கு திருப்பரங்குன்றத்தை கையில் எடுத்திருக்கின்றார்கள். அதுவும் எச் ராஜா போன்றோர் தமிழ்நாட்டிற்கே சம்பந்தமில்லாதவர். அவருடைய பூர்வீகமான பீகாரிலே முருகனுக்கு கோயிலே கிடையாது, அறுபடை வீடு அங்கே கிடையாது. முருகன் என்றால் யார் என்று பீகாரில் இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு தெரியவே தெரியாது. ஆக பீகாரிலிருந்து இங்கே வருகை தந்து திருப்பரங்குன்ற மலையின் மீது ஏறி ஏதாவது அட்டூழியங்களை செய்வது, தொடர்ந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு எதிராகவும் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களுக்கு எதிராகவுமே அவதூறுகளை பரப்பி வருகின்றார், ஒருமையில் திட்டுகின்றார். ஆகவே தமிழ்நாடு அரசு இதை வேடிக்கை பார்க்கக்கூடாது, காவல்துறை வேடிக்கை பார்க்கக்கூடாது என்பதற்காகத்தான் இன்றைக்கு மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் இந்த தொகுதி மாவட்டத்தின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு பனையூர் சேகர் மாவட்ட செயலாளர் தலைமை தாங்கினார்.
கட்சியின் மாநில செய்தி தொடர்பாளராக பாவலனாகிய நான் உட்பட பலரும் கலந்து கொண்டு இங்கே இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு எச் ராஜாவை கைது செய்ய வேண்டும், அதுவும் தாழ்த்தப்பட்ட வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தில் கைது செய்து சிறைப்படுத்த வேண்டும் என்று அந்த கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றோம் தமிழ்நாடு அரசுக்கு.
இப்ப H.ராஜா அவர்கள் மீது வழக்கு எதுவும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறதா? இந்த வழக்கு பதிவு செய்து கைது செய்யாத அந்த ஆர்ப்பாட்டம்.
இல்லை, ஏற்கனவே பல்வேறு காலகட்டங்களில் அவர் மீது வழக்கு போட்டிருக்காங்க. ஆனா இப்ப திருப்பரங்குன்றம் சம்பவத்துக்கு பிறகு அவர் மீது எதுவும் வழக்கு பதிவு செய்யப்பட்டதா என்று தெரியவில்லை. போட்டிருக்காங்க ஒரு வழக்கு, ஒரே ஒரு வழக்கு போட்டிருக்காங்க. அது தொடக்கத்துல ஆரம்பத்துல ஆ மேலே ஏறினதுக்கு அது தடையை மீறி காவல்துறை காவல்துறை ஒரு பேரிகார்டு போட்டு தடுக்கிறாங்க எச் ராஜாவை.
இல்லை, இப்போ போட்டிருக்காங்க. இப்போ மேலே ஏறினதுக்கு போட்டிருக்காங்க. அது மீறி போனதுனால.
அதையும் மீறி த தள்ளி விட்டு தான் மேலே போய் உட்கார்ந்துருக்காரு மலை மேல. இது ஒன் ஃபார்ட்டி ஃபோர் இங்கே போடப்பட்டிருக்கிறது. நூத்தி நாற்பத்தி நாலு தடையாணை பிறப்பிக்கப்பட்ட பிறகும் சட்டத்தை மதிக்காமல், ஒன் ஃபார்ட்டி ஃபோர் என்பது நூத்தி நாற்பத்தி நாலு தடை என்பது சட்டம் சார்ந்தது, அதை மதிக்காமல் அவர் வந்து அத்துமீறி மலையின் மீது ஏறிய காரணத்தால் அவர் மீது வழக்கு போட்டிருக்கலாம். ஆனால் செயல்படுத்தப்படவில்லை. அங்கே அவர் பேட்டி கொடுக்கின்ற போதுதான் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களையும் விடுதலை சிறுத்தைகளையும் மிக மோசமாக அவர் விமர்சிக்கின்றார். ஏற்கனவே பல்வேறு வழக்குகளில் உயர்நீதிமன்றம் சூமோட்டமாக பல்வேறு வழக்கு வழக்கு பதிவு செய்திருக்கின்றது. ஆகவே பெரும்பான்மை மக்களுடைய தலைவராக இருக்கக்கூடிய, தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து தரப்பு மக்களுக்கும் ஒரு அரசியல் ஆளுமையாக விளங்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் அவர்களை ஒருமையில் விமர்சிக்கக்கூடிய, அவதூறு பரப்பக்கூடிய H.ராஜா மீது தமிழ்நாடு அரசு உடனடியாக வழக்கு பதிவு செய்யப்பட வேண்டும். அதுவும் வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து அவரை சிறைப்படுத்த வேண்டும். இல்லை என்றால் தேர்தல் வரை அவர் இது போன்று ஏராளமான கருத்துக்களை இங்கே அவதூறாக பரப்புரை செய்து இங்கே ஒரு சமூக பதற்றத்தை உருவாக்குவார். மத மோதலை
என்ன சொல்றாங்கன்னா, பாஜகவுல மோடி அவர்களுடைய காரவே விசிகா முன்னூறு ரூபாய் மறப்பேன்னு சொன்னாரு, அவர் எதுவும் பண்ணல, எங்களை மட்டும் திட்டமிட்டு இப்படி பண்றாங்க விசிகா காரன்னு ஒரு கருத்து வைக்கிறாங்க.
அங்க மோடியை வந்து நம்ம வந்து காரம் மறிப்போம்னு தான் சொன்னாங்க. மோடியை வந்து தரக்குறைவா எந்த இடத்துல பேசல. ரெண்டாவது, அவங்களுடைய அரசியல் என்பது மக்கள் விரோத அரசியல். மக்கள் விரோத அரசியலை வந்து ஜனநாயகத்தை போற்றக்கூடிய, ஜனநாயகத்தை பாதுகாக்கக்கூடிய, அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்கக்கூடிய, அதற்காகவே போராடக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் அது போன்ற மதவாத சக்திகளுக்கு எதிராகத்தான் களமாடுவோம். ஆனால் மதவாதத்தை முன்னிறுத்தி இந்துக்களை பிளவுபடுத்தி, சாதி அடி அடிப்படையில் பிளவுபடுத்தி, பிறப்பின் அடிப்படை அடிப்படையில் பிளவுபடுத்துகின்ற பாஜகவை சேர்ந்த தலைவர்களை நாங்கள் தடுப்போம் என்று தான் சொல்ல முடியும். அது எங்களுடைய ஜனநாயக கடமை. தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் உதய சென்னை உயர்நீதிமன்றத்தை மன்றத்திலிருந்து வெளியேறி வரும் வரும்போது ஒரு வழக்கறிஞர் வழக்கறிஞராக இருக்கக்கூடிய ஒருவன் திட்டமிட்டு வேண்டுமென்றே தலைவரின் காரை மறித்து வம்புக்கு இழுக்கின்றான். அவனுக்கு ஆதரவாக இங்கே இருக்கக்கூடிய சங்க பரிவார் கூட்டங்கள் என்ன நடந்தது என்பதை கூட முழுமையாக அறியாமல் எழுச்சி தமிழர் மீது அவதூறு பரப்பினார்கள்.
உடனடியாக அண்ணாமலை அவதூறு பரப்பினார். எச் ராஜாவும் வாய்க்கு வந்ததுபடியெல்லாம் பேசினார். ஆகவேதான் அதை கண்டித்து நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் தான் எங்கள் கட்சியில் சேர்ந்த சிறுத்தைக்கனி என்பவர் மோடியின் காரை மறிப்போம் என்று சொன்னார். வேறு ஒன்றும் அவதூறாக பரப்பவில்லை. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய சங்க பரிவார கூட்டங்கள், குறிப்பாக எச் ராஜா எச் ராஜா தான் இங்கே குறிப்பாக ரொம்ப அவதூறாக பேசக்கூடியவர். அந்த கட்சியிலே கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடியவர்கள் சமூக ஊடகங்களில் எங்கள் த எங்கள் தலைவரையும் கட்சியையும் மிகவும் கொச்சையாக ஆபாசமாக கருத்துக்களை பதிவிட்டு வருகின்றார்கள். அது வேறு. ஆனால் தலைவர் என்று அறிம அறியப்படக்கூடியவர்கள், பாஜகவில் தலைவராக வரக்கூடியவர்களில் ஒருவர் தான் எச் ராஜா. அவருடைய வார்த்தை எப்படி இருக்கிறது என்பதை நாம் கவனிக்க கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அவர் வந்து அவரெல்லாம் எப்படி இந்த கட்சியில தலைவராக வச்சிருக்கான்னு தெரியல. வாய்க்கு வந்தெல்லாம் பேசுறாரு, அவதூறு பரப்புறாரு, ஆன்டி இண்டியன் இந்தியன்ஸ் சொல்லப்போனால் அவர் தான் ஆன்டி இண்டியன். இந்துக்களுடைய ஒற்றுமையை உருவாக்கு உருவாக்குவதற்கு முனைப்பு காட்டாத, இந்துக்களை பிளவுபடுத்துகின்ற எச் ராஜா தான் ஆன்டி இண்டியன். இந்து மதத்தை காக்க வேண்டும் என்றால் இந்து மதத்தை பொதுவாக்குங்க, இந்துக்களுக்கு பொதுவாக்குங்க. அப்ப இந்துக்களுக்கு பொதுவாக இந்து மதத்தை கொண்டு சேர்க்காத, அந்த கருத்தில் உடன்பாடு இல்லாத எச் ராஜா தான் anti Hindu. H Raja anti Hindu, anti Indian. ஆகவே தான் நாங்கள் சொல்றோம் எச் ராஜாவை கைது செய்ய வேண்டும் என்ற கருத்தை வலியுறுத்துகின்றோம்.
கைது செய், கைது செய், தமிழக அரசை கைது செய், காவல்துறையை கைது செய், எழுச்சி தமிழரை இழிவுபடுத்தும், எழுச்சி தமிழரை இழிவுபடுத்தும் எச் ராஜாவை கைது செய். திணிக்காதே, திணிக்காதே, சனாதன கும்பலே, ஆர் எஸ் எஸ் கும்பலே, இந்து முன்னணி கும்பலே, எச் ராஜாவே திணிக்காதே, திணிக்காதே. வழிபாட்டு உரிமையில் மத வெறி அரசியலை திணிக்காதே, திணிக்காதே. விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம், விடுதலை சிறுத்தைகள் விரட்டி அடிப்போம். சாதியவாத சக்திகளை, மதவாத சக்திகளை அரசியல் களத்திலே விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம். எச் ராஜாவை விரட்டி அடிப்போம். அரசியல் களத்திலிருந்து, அரசியல் களத்திலிருந்து எச் ராஜாவை விரட்டி அடிப்போம். பாதுகாப்போம், பாதுகாப்போம். அரசமைப்பு சட்டத்தை, பாதுகாப்போம், பாதுகாப்போம், ஜனநாயகத்தை பாதுகாப்போம். வேறறுப்போம், வேறறுப்போம், சனாதனத்தை வேறறுப்போம். புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார், தந்தை பெரியார், எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர், விடுதலை சிறுத்தைகள், விடுதலை சிறுத்தைகள்.